இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Revit ஆர்கிடெக்சரில் வந்து பில்ட் கேட்டகரியில், ஆர்கிடெக்சர் பாரில் பில்ட் கேட்டகரியில் curtain system, curtain grid, mullion இது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டுக்கு நம்ம பார்க்க வேண்டியது இந்த curtain system வந்து எப்போ அது ஆக்டிவ்ல இருக்குன்னு சொன்னீங்கன்னா ஒரு மாஸ் பில்டிங் அல்லது மாஸ் எலிமெண்ட் கிரியேட் பண்ணதுக்கு அப்புறம். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, create a curtain system on the face of mass for generic model. இது என்னமை இதை Revit ஆர்கிடெக்சரில் பயன்படுத்துறதுங்கிறத பார்ப்போம். நான் யூஸ் பண்ணுற version Revit 2025.2 version. Any version, எல்லா வெர்ஷனுமே இப்படி தான் இதை யூஸ் பண்ணுறது. ஃபஸ்ட்டு ஒரு மாஸ் பில்டிங் ஒன்று கிரியேட் பண்ணுவோம். மாஸ் கிரியேட் பண்ணுறேன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த பாரில் மாஸ் அண்ட் சைட் இதுக்கு போனீங்கன்னு சொன்னால் இன் பிளேஸ் மாஸ்ன்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணியிருந்தீங்க மாஸ். இதில் வந்து நேம் கொடுக்கலாம், mass building 1. Okay, name கொடுத்துட்டு இங்கே வந்து நீங்கள் ப்ரொஜெக்ட் ப்ரௌசரில் ரெண்டு ஃப்ளோர் தான் இருக்குது, லெவல் 1 லெவல் 2. தேவைன்னா நீங்கள் எட் பண்ணிக்கொள்ளலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்காக நான் வந்து ஈஸ்ட் எலிவேஷன் போயிட்டு இதில் வந்து செக் பண்ணிங்கன்னு சொன்னால் இரண்டு ஃப்ளோர் இருக்குது. இதை வந்து ஃபினிஷ் பண்ணுறேன். ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஃப்ளோரை வந்து இன்னும் எட் பண்ணுறேன் 4 5. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது லெவல் ஆப்ஷன் போயிட்டு ஆஃப் செட் எடுங்க 10 ஃபீட். ஓகே, இப்போ வந்து பிக் லைன் போங்க. ஓகே, ஒரு லெவல் 6 வரையும் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஓகே, மாஸ் பில்டிங் கிரியேட் பண்ணும்போது ஹை ரைஸ் பில்டிங் தான் மெயினாக மாடிஃபை பண்ணுறது. இதில் நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டுக்கு ஃப்ளோர் பிளான் பண்ணீங்கன்னு சொன்னால் இப்போ மாஸ் பில்டிங் கிரியேட் பண்ணுவோம். Mass and site in place mass, mass building 1.
ஓகே, நெக்ஸ்ட்டு எனி ஷேப்பில் நீங்கள் மாஸ் பில்டிங் கிரியேட் பண்ணலாம். நான் வந்து ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் கிரியேட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த இடத்தையும் நான் இப்படி இந்த ஷேப்பில் கிரியேட் பண்ணுறேன். நான் வந்து டைமென்ஷன் குட் செட் பண்ணிடலாம். ஓகே, இதை வந்து ட்ரிம் ஆப்ஷன் போயிட்டு மாடிஃபை போனீங்கன்னு சொன்னால் என்ன பில்டிங் ஷேப் இதுதான். இதை நீங்கள் கொஞ்சம் எடிட் பண்ணுறேன்னு எடிட் பண்ணிக்கொள்ளலாம், ட்ராக் பண்ணிக்கொள்ளலாம். எப்படி வேணும்னாலும் வரலாம் இல்லையா. அடுத்தது நீங்கள் செய்ய வேண்டியது 3Dயில் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஓகே, இதை வந்து ஃபினிஷ் கொடுத்தீங்கன்னு சொன்னால் mass contains no solid geometry, mass floor, volume and surface area not complete இருக்குது. கிளிக் பண்ணிவிட்டு எடிட் மாஸ் போனீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இதை கிரியேட் பண்ணணும். ஃபார்ம் ஒன்றில் கிரியேட் பண்ணணும். சாலிட் ஃபார்ம் அல்லது ஒயிட் ஃபார்ம் இருக்குது. நான் சாலிட்ல கிரியேட் பண்ணுறேன். நான் ஓகே, ஃபினிஷ். இது வந்து ஒரு மாஸ் பில்டிங். இது வந்து ஈஸ்ட் எலிவேஷன் போனீங்கன்னு சொன்னால் எனக்கு இது வந்து தேவையான இடத்துக்கு நீங்கள் எட் பண்ணிக்கொள்ளலாம். ஃப்ளோரை கூட்டி குறைத்து கொள்ளலாம். இப்போ வந்து ஓகே, இந்த பில்டிங்குக்கு தான் வந்து நான் இதை வந்து லெவலை வந்து ஹைட் பண்ணுறேன். ஓகே, இந்த பில்டிங்கில் தான் வந்து நம்ம இங்கே இப்போ ஸ்டடி பண்ண போகிறது, அப்ளை பண்ண போகிறோம். ஆர்கிடெக்சர் போனீங்கன்னு சொன்னால் பில்ட் கேட்டகரியில் இருக்குது. curtain system இப்போ பண்ண போகிறோம். அதுக்கு முதல் டீட்டெயிலில் ஃபைனலில் வச்சுக்கொள்கிறேன். இதை ரியலிஸ்டிக் வியூவில் வச்சுக்கொண்டு எட் பண்ணுவோம். இது சம்மந்தமான மாஸ் பில்டிங் எப்படி கிரியேட் பண்ணுறது, இப்போது G+100 அல்லது 100+ எபவ் பில்டிங் எப்படி நம்ம கிரியேட் பண்ணுறது, ஒரு 100 மாடி, 150, 200 மாடியெல்லாம் எப்படி கிரியேட் பண்ணுறதுன்றதை அடுத்து வரும் கிளாஸில் தொடர்ந்து பார்ப்போம். ப்ராக்டிஸுக்காக நான் ட்ராயிங் போடுவேன், அதில் வந்து கிரியேட் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து curtain system add பண்ண போகிறோம்னா இப்போ கர்டினை கிளிக் பண்ணுங்க. இங்கே கர்டின் சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காகவே இருக்கும். 5 அடிக்கு 10 அடி, 5 அடி வித்தில் ஹைட் வந்து 10 ஃபீட். அதையும் நீங்கள் எடிட் பண்ணிக்கொள்ளலாம். அதை நீங்கள் என்ன செய்யணும், இப்போ செலக்ட் மல்டிபிள் இருக்குது, எந்த ஃபேஸுக்கு கர்டின் சிஸ்டம் வேணுமோ அங்கே நீங்கள் அதை கிளிக் பண்ண உடனேயே செலக்ட் மல்டிபிள் எனக்கு இதுக்கு வந்து தேவைன்னு சொன்னால் நீங்கள் எட் பண்ணிக்கொள்ளலாம். எட் பண்ணிட்டு செலக்ட் மல்டிபிள் கொடுத்துட்டு கிரியேட் சிஸ்டம் கொடுத்தா தான் அது எட் ஆகும். ஓகே, நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி எனக்கு இந்த வாலுக்கு இப்போ கர்டின் போகிறேன் பாருங்கள், கர்டின் சிஸ்டம் ஓகே. அதே மாதிரி இந்த ஃபேஸுக்கும் தேவைன்னு சொல்லுவோம். அதுக்கு பிறகு கிரியேட் சிஸ்டம் கொடுக்கணும். ஓகே, கர்டன் கிரியேட். நெக்ஸ்ட் வந்து ஆர்கிடெக்சர் கர்டன் சிஸ்டம். அதே மாதிரி இந்த வால் ஓகே கிரியேட் சிஸ்டம். எனக்கு இப்போ இந்த 3 வாலுக்கும் கர்டன் சிஸ்டம் எட் பண்ணியாச்சு. நான் ஓகே. அடுத்து நம்ம செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா மாசன் சைட் போனீங்கன்னு சொன்னால் இதில் வந்து வால் எட் பண்ணலாம். கர்டன் சிஸ்டம் எட் பண்ணியாச்சு, இது வந்து ஓகே. அதில் வந்து curtain system by face, create a curtain system on the face of a mass அல்லது ஜென்ரிக் மாடலுக்கு எட் பண்ணலாம். அதுக்கு ரூஃபும் எட் பண்ணலாம், அதே மாதிரி வால் எட் பண்ணலாம், அதே மாதிரி ஃப்ளோர் எட் பண்ணலாம், அதே மாதிரி டோப்போசாலிட் எல்லாமே எட் பண்ணலாம். அடுத்தது வந்து கர்டன் சிஸ்டத்தை இப்போ நம்ம ஓகே பார்த்துட்டோம். இந்த கர்டன் சிஸ்டத்தை எடிட் ஆப்ஷனை பார்ப்போம். இதில் நீங்கள் வந்து இப்போ கர்டன் சிஸ்டத்தை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இங்கே கர்டன் சிஸ்டம் தான் கிளிக் ஆகிருக்கு. இது 5க்கு 10 தான் இருக்குது. இது எடிட் ஆப்ஷன் போனீங்கன்னு சொன்னால் நம்ம அதுக்கு ஸ்பேஸ்னை வந்து சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். இதில் எனக்கு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஸ்பேஸிங் வந்து கிரேட் 1 வந்து 10 ஃபீட். இதை நீங்கள் செக் பண்ணுறேன்டா பாருங்கள். ஈஸ்ட் எலிவேஷன் வைக்கிங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இதை டைமென்ஷன் செக் பண்ணி பாருங்கள். இது 5 அடியும் இது 10 அடியும் இருக்குது. அகலம் வந்து 10 அடி, ஹைட் வந்து 5 அடி. இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். எடிட் ஆப்ஷன் இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் எடிட் ஆப்ஷன் இதில் வந்து எனக்கு 10க்கு 10 தேவைன்னு சொன்னால் 10 ஃபீட் ஓகே.
இது ஒரு 10 ஃபீட் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அப்ளை. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்டின் சிஸ்டம் அதுக்கு தக்கன ஆட்டோவாக சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி நீங்கள் இதை செய்யும்போது பெக் போகிறேன், அண்டு போயிடும். ஓகே, எப்போவுமே Revit ஆர்கிடெக்சரில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது மெயின் விஷயம் என்ன சொன்னால், எடிட் ஆப்ஷன் போனால் ஒரு டூப்ளிகேட் ஃபைல் ஒன்று எடுக்கணும். ஓகே, இதை நான் ரீநேம் பண்ணுறேன். இந்த டூப்ளிகேட் ஃபைலை தான் நீங்கள் எடிட் ஆப்ஷன் செய்யணும். இப்போ இதில் வந்து நீங்கள் ஸ்பேசிங்ஸ் எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒரு 15, இது ஒரு 10 வச்சுக்கோங்கன்னா இப்போ அப்ளை ஓகே கொடுத்து பாருங்கள், இந்த துண்டு மாதிரி இருக்குது. இதான் வந்து இப்போ நம்ம டூப்ளிகேட் எடுத்தது இந்த சிஸ்டம். இதை நான் எங்கே அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் அடுத்த கர்டின் சிஸ்டம் இதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. கர்டினை கிளிக் பண்ணிட்டு செலக்ட் ஆல் இன்ஸ்டன்ஸ் போனீங்கன்னா விசிபிள் இன் கொடுத்தீங்கன்னா அதே கேட்டகரியில் உள்ள எல்லாமே செலக்ட் ஆகும். அதுக்கு பிறகு ப்ராப்பர்ட்டிஸ் போயிட்டு இந்த நம்ம ரீநேம் பண்ணோம்னா இது ஆட்டோமேட்டிக்காக கர்டின் சிஸ்டம் எட் ஆகிருக்கும். இப்போ கர்டின் சிஸ்டம் எப்படி எட் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கர்டின் கிரீட் எட் பண்ணுறது. அதுக்கு முதல் அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் கர்டின் சிஸ்டம் ஓகே, இது மாஸ் எலிமெண்ட்ஸ்க்கு மட்டும் எட் பண்ணிலும் அதுவும் ஃபேஸ் பை ஃபேஸாக அல்லது அதை பிக் பண்ணி நீங்கள் எட் பண்ணிக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கர்டின் கிரீட் எட் பண்ணுறது. கிரீட்னு சொல்கிறது இதில் ஹொரிசோண்டல் இந்த லைன், வெர்டிக்கல் இந்த லைன், இது எல்லாமே கர்டினுக்குரிய கிரீட். நம்ம இதை வச்சுட்டு இன்னும் அடிஷனலாக தேவைன்னு சொன்னால் அதை நம்ம செய்கிறது தான் இந்த கர்டின் கிரீட் எட் பண்ணுறது. அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஆல் செக்மெண்ட் இருக்குது, ஒன் செக்மெண்ட் இருக்குது. இப்போ ஆல் செக்மெண்ட்னு சொன்னால் இப்போ இந்த வேர்டிக்கல் பொசிஷனில் எனக்கு இவ்வளோ இந்த போர்ஷன் வந்து 5 அடி 5 அடிக்கு டிவைட் பண்ணி பண்ணணும் சொன்னீங்கன்னா அதை டிக் பண்ணிவிட்டு நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நான் ஓகே, இது கர்டின் கிரீட் எட் பண்ணப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், ஆர்கிடெக்சரல் கர்டின் கிரீட். அடுத்தது கர்டின் கிரீட் போனீங்கன்னு சொன்னால் இதில் ஒன் செக்மெண்ட் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஹொரிசான்டல் ஓ வெர்டிக்கல் நம்ம தேவையான பொசிஷனில் அதை டிவைட் பண்ணிக்கொள்ளலாம். எனக்கு இந்த ஹொரிசான்டலில் டிவைட் பண்ணணும்னு சொன்னால் ஓகே. அதே மாதிரி இவ்விடத்துல இதை வேர்ட்டிக்கலாக டிவைட் பண்ணணும்னா நான் ஓகே. இதை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வடிவமைத்து கொள்வது. இதுதான் வந்து என்ன சொல்கிறது, கர்டின் கிரீட் ஆட் பண்ணுறது. நீங்கள் இது ப்ராக்டிஸுக்காக ட்ராயிங் மாடிஃபை பண்ணும்போது இன்னும் தெளிவாக பார்க்கலாம். நீங்களும் தொடர்ந்து இது சம்பந்தமாக கிரியேட் பண்ணி பார்க்கணும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கர்டின் சிஸ்டத்தில் கர்டின் கிரீட்டில் ரெண்டு பார்த்துருக்கோம். ஆல் செக்மெண்ட், அடுத்தது ஒன் செக்மெண்ட், அடுத்தது ஆல் எக்ஸப்ட் பிக்கெட். அதாவது நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் எனக்கு இந்த ஹொரிசான்டலில் எனக்கு கர்டின் கிரிட் தேவைன்னு சொன்னால் கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த செகண்ட் கிளிக் வந்து நீங்கள் இந்த துண்டு தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா அதில் ஒரு கிளிக், திருப்பி இங்கேயும் தேவையில்லைன்னு சொன்னால் ஒரு கிளிக். இப்போ வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணீங்கன்னு சொன்னால் அது ஓகே. இதை வந்து தவிர்த்து மற்ற மூணுக்கும் ஆட் பண்ணப்பட்டிருக்கு. இன்னொரு தரம் பாருங்கள், curtain grid all except picket click பண்ணிவிட்டு எனக்கு இங்கே தேவை ஓகே, கண்டினியூவாக தேவையில்லை. நான் தேவையில்லாத இடத்த கட் பண்ண சொன்னால் ஃபஸ்ட்டு செகண்ட் கிளிக் நீங்கள் எது தேவையில்லையோ அதுக்கு மேலே வச்சு இவரத்தை கிளிக் கொண்டு பண்ணுறது. அதே மாதிரி இவரத்தை கிளிக், இதுவும் தேவையில்லைன்னு சொன்னால் அந்த இடத்துல வச்சு கிளிக் பண்ணிவிட்டு இப்போ மாடிஃபை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இந்த ரெண்டும் நம்மளுக்கு கட் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ நம்ம கர்டின் கிரிட் எப்படி எட் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம், கர்டின் சிஸ்டம் எப்படி மாஸ் பில்டிங் கட் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து நம்ம இதில் பார்க்க போகிறது தெளிவாக விளங்குறீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இங்கே மாடிஃபை பண்ண எல்லாத்துக்கும் முல்லியன் எப்படி எட் பண்ணுறது இந்த பார்ப்போம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்டின் வால் முல்லியன் போனீங்கன்னு சொன்னால் கிளிக் பண்ணிவிட்டு அதுவுமே 3 ஆப்ஷன் இருக்கும். கிரீட் லைனு கெட் பண்ணலாம், கிரீட் லைன் செக்மெண்ட் கெட் பண்ணலாம், அதே மாதிரி ஆல் கிரீட்டு கெட் பண்ணலாம். இப்போ கிரீட் லைனை பற்றி பார்ப்போம். அதை கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு இந்த முல்லியன் இதுக்கு மட்டும் தான் தேவைன்னு சொன்னால் இது கெட் பண்ணலாம், நான் ஓகே. நெக்ஸ்ட் வந்து எனக்கு இந்த பொசிஷனில் இதுக்கு தேவைன்னு சொன்னால் ஓகே, அதே மாதிரி இதுக்கு கெட் பண்ணலாம். இது ஒரு ஆப்ஷன். நெக்ஸ்ட்டு நீங்கள் கிரீட் லைன் செக்மெண்ட் இதை கிளிக் பண்ணிவிட்டு அந்தந்த இடத்துக்கு போகும். நான் இங்கே கட் பண்ணி இப்போ இது டிவைட் பண்ணிட்டு போடுற அந்தந்த துண்டுக்கு இதை ஆட் பண்ணிக்கலாம். இங்கே ஆட் பண்ணலாம், நெக்ஸ்ட் இங்கே ஆட் பண்ணலாம், இங்கே ஆட் பண்ணலாம். இது நெக்ஸ்ட். அடுத்தது வந்து ஆல் கிரீட்டுக்கு ஆட் பண்ணுறது. ஆல் கிரீட் கொடுத்துட்டு கிரீட் லைனை நீங்கள் டச் பண்ணீங்கன்னு சொன்னால், கிளிக் பண்ணீங்கன்னா ஓகே, எங்குமே எல்லா இதுக்கும் ஆட் பண்ணப்பட்டிருக்கும். இதான் வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷன். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து முல்லியன் ஆட் பண்ணுறது இப்படி தான். அடுத்து நம்ம இப்போ என்னென்ன பார்த்துருக்கோம்னு சொன்னால் ஆர்கிடெக்சரில் வந்து curtain system, curtain grid, mullion add பண்ணுறது சம்மந்தமாக பார்த்துருக்கோம். கண்டினியூவாக அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது சம்மந்தமாக பார்ப்போம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கர்டின் கிரிட் ஆட் பண்ணதுக்கப்புறம் அதை எப்படி ஆட் பண்ணியாச்சு, அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது சம்மந்தமாக பார்ப்போம். கர்டின் கிரிட் போங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சர் பாரில் பில்ட் கேட்டகரியில் கர்டின் கிரிட் போனீங்கன்னு சொன்னால் ஆல் செக்மெண்ட் வரும். இப்போ நம்ம இங்கே இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்காக இதுக்கு நான் ஆட் பண்ணுறேன். வேர்டிக்கல் பொசிஷன்லன்னா ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. அடுத்து எனக்கு இதில் சில இடத்துல இந்த இடம் தேவையில்லை சென்டர்லன்னு சொன்னீங்கன்னா, சென்டரும் தேவையில்லை, மேல் டாப்பும் தேவையில்லை, பாட்டமும் தேவையில்லைன்னு சொன்னீங்கன்னா அதை கிளிக் பண்ணிட்டு கிரிட் லைனு இந்த இங்கே இருக்கு பாருங்கள், ப்ளஸ் சிம்பிள் எட் அல்லது ரிமூவ் செக்மெண்ட் இருக்குது. இதை கொடுத்தோம்னு சொன்னால் நீங்கள் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் செய்ய வேண்டியது தேவையில்லாத அந்த போர்ஷன் மேலே வச்சு கிளிக் பண்ணுறது. இவ்விடத்துல எனக்கு தேவையில்லைன்னா ஓகே, அது கிளிக். நெக்ஸ்ட் எனக்கு இவ்விடத்துலேயும் தேவையில்லை, ஓகே. சென்டர் பாயிண்டும் தேவையில்லை. இப்போ ஓகே, இப்போ மாடிஃபை பண்ணீங்கன்னு சொன்னால் ஓகே. இதான் வந்து ஆட் பண்ணுறது, தேவையில்லாத இடத்துக்கு ரிமூவ் பண்ணுற ஆப்ஷன். எங்கே கர்டின் கிரிட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்காக இன்னும் ஒரு ஃபேஸில் க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஓகே, எனக்கு இப்போ கர்டின் கிரிட் ஆட் பண்ணணும். ஆல் செக்மெண்ட் கொடுக்குறேன் நான் ஓகே. இதில் எனக்கு இந்த எட் பண்ணத்தில் இந்த சென்டர் டாப் பட்டன் தேவையில்லைன்னு சொன்னால் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து எட்ஜ் அல்லது ரிமூவ் செக்மெண்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு மேலே தேவையில்லைன்னா அவடத்தில் வச்சு ஒரு கிளிக், அது டொட்டட் லைனுக்கு மாறிடும். இந்த துண்டும் தேவையில்லைன்னு சொன்னால் இதில் ஒரு கிளிக் கிளிக் பண்ணுங்கள், எட்ஜ் ரிமூவ், இதில் ஒரு கிளிக். சென்டர் தேவையில்லைன்னு சொன்னால் சென்டரில் வச்சு ஒரு கிளிக். ஓகே, இப்போ மாடிஃபை. ஓகே, இதை வந்து கர்டின் கிரிட் ஆட் அல்லது ரிமூவ் பண்ணுற சிஸ்டம்.
நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து ரிமூவ் பண்ணுறது, டிலீட் பண்ணுற ஆப்ஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து கர்டின் சிஸ்டம் திருப்பி எட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கர்டின் போனீங்கன்னு சொன்னால் செலக்ட் மல்டிபிள் அல்லது செலக்ட் இந்த ஏரியாவுக்கு நான் கர்டின் எட் பண்ணணும். அதுக்கு பிறகு கிரியேட் சிஸ்டம் நான் ஓகே. இதில் வந்து ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா கர்டின் சிஸ்டம் 5க்கு 10 அடி வரும். இதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இதில் மவுஸ் பாயிண்டை வச்சு கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா டிலீட் ஆப்ஷன் வந்து டிசேபிளில் இருக்கும், இனேபிளில் இருக்காது. இதை வந்து நீங்கள் என்ன மாதிரி செஞ்சு கொள்ளலாம்னா கிளிக் பண்ணால் எட் அல்லது ரிமூவ் தான் கொடுத்து கொள்ளலாம். இதில் ரிமூவ் பண்ணலாம், இங்கே ரிமூவ் பண்ணலாம். நான் ஓகே. இப்போ மாடிஃபை பண்ணிங்கன்னா ஓகே. இதை வந்து டிலீட் ஆப்ஷனுக்கு வராது, ரைட் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இதை கிளிக் பண்ணிவிட்டு டிலீட் ஆப்ஷன் பண்ணிங்கன்னா அது ஒர்க் ஆகாது. இது பின் பண்ணி இருந்தாலும் சரி, பின் பண்ணாமல் இருந்தாலும் சரி. இப்போ நான் ஓகே. ஓகே, அந்த ஃபங்க்ஷன் அங்கே ஆக்டிவ்ல இருக்காது. கண்ட்ரோலோட செட் போகிறேன். ஓகே, அடுத்தது இங்கே பாருங்க, இதில் வந்து ஆல்ரெடி கிரியேட் பண்ண கர்டின் கிரிட் இருக்குது. இன்னொரு ஆப்ஷன் ஆர்கிடெக்சர் போயிட்டு கர்டின் கிரிட் போனீங்கன்னு சொன்னால் ஆல் செக்மெண்ட் கொடுத்து நம்ம ஆல்ரெடி ஸ்டடி பண்ணாதான் கிளிக் பண்ணீங்கன்னா நான் ஓகே. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து கிளிக் பண்ணி ரைட் கிளிக் பாருங்கள், டிலீட் ஆப்ஷன் எனேபிள் இருக்கும். இப்போ டிலீட் பண்ணிக்கொள்ளலாம். அல்லது இந்த கிரீட்டை கிளிக் பண்ணிட்டு கீபோர்டில் டிலீட் கீயை கொடுத்து டிலீட் பண்ணிக்கலாம். கர்டின் சிஸ்டம் வந்து ஃபேஸுக்கு ஆல்ரெடி ஃபுல்லாக கிரியேட் பண்ணி பட்டுட்டு அது எட் ரிமூவ் வச்சு தான் எட் பண்ணாலும் ரிமூவ் பண்ணிடலாம். அதே மாதிரி கர்டின் செப்பரேட்டாக கொடுத்து அதை வந்து டிலீட் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்து நம்ம இந்த கர்டின் இங்கே கொடுக்குறோம் பாருங்கள், கர்டின் சிஸ்டம் ஓகே. எனக்கு இந்த ஃபேஸுக்கு தேவை, அங்கால அடுத்த சைட் கிளிக் பண்ணப்பட்டிருக்கு கர்டின் சிஸ்டம். எனக்கு இந்த ஃபேஸுக்கு தான் தேவைன்னா ஓகே. இப்போ கிரியேட் சிஸ்டம் ஓகே. இப்போ வந்து இதுக்கு வந்து இந்த முலியன் ஆட் பண்ணுவோம். கிளிக் பண்ணிட்டு எனக்கு எல்லா கிரிட்டுக்கும் தேவை, ஆல் கிரிட் நான் ஓகே. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து நீங்கள் இப்போ இதை ரிமூவ் பண்ணி பாருங்கள். முலியன் வச்சு கிளிக் டிலீட், இது டிலீட் ஆப்ஷன் இருக்கும். இப்போ விளங்கிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்த்தது என்னன்னு சொன்னீங்கன்னா ஆர்கிடெக்சர் பாரில் curtain system, curtain grid, mullion இது சம்மந்தமாக பார்த்துருக்கோம். இதை இன்னொரு ஆப்ஷனில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னா மாசிங் அண்ட் சைட் போனீங்கன்னு சொன்னால் கர்டின் சிஸ்டம் பார்த்துருக்கோம். இது மட்டும்தான் பார்த்துருக்கு. ரூஃப் பார்க்கல, வால் பார்க்கல, ஃப்ளோர் பார்க்கல, டோப்போ சாலிட் பார்க்கல. மாஸுக்கு எப்படி எட் பண்ணுறேன்னு சொல்லி நெக்ஸ்ட் கிளாஸில் ரூஃப் எப்படி ஆட் பண்ணுறது, வால் எப்படி ஆட் பண்ணுறது, ஃப்ளோர் எப்படி ஆட் பண்ணுறது, அதே மாதிரி டொபோசாலிட் எப்படி ஆட் பண்ணுறது விரிவாக பார்ப்போம்.